இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அருமையான ஒரு கதை பார்க்கலாம். இந்த கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் கணவர்கள் விற்கப்படும் என புதிதாக கடை திறக்கப்பட்டது. அந்த கடை வாசலில் விதிமுறை போர்டு இருந்தது. அதில் இவ்வாறு எழுதியிருந்தது: கடைக்கு ஒரு தடவை தான் வரலாம். கடையில் மொத்தம் 6 தளங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தளத்திலும் இருக்கிற ஆண்களோட தகுதிகள் மேலே போக போக அதிகமாகிட்டே போகும். ஒரு தளத்தில் இருந்து மேலே போயிட்டா மறுபடி கீழே வர முடியாது, அப்படியே வெளியே தான் போக முடியும். இதையெல்லாம் படித்துவிட்டு ஒரு இளம்பெண் கணவரை வாங்குவதற்காக அந்த கடைக்கு வந்தார். கணவர் வாங்குறது என்ன, காய்கறி வாங்குற மாதிரி கஷ்டமா என்ன? ச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. முதல் தளத்தில் இருந்த அந்த அறிக்கையின் பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்று எழுதியிருந்தது. இது அடிப்படை தகுதிதான்னு நினச்சிக்கிட்டு இன்னும் மேலே போக முடிவு செய்கிறாங்க. இரண்டாம் தள அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கக்கூடிய கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துபவர்கள் என்று எழுதியிருக்க, இதுவும் அடிப்படை தகுதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் மேலே போனாங்க. மூணாம் தள அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கக்கூடிய கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், குழந்தைகள் மீது அன்பு செலுத்துபவர்கள் மற்றும் வசீகரமானவர்கள் என்று எழுதியிருந்தது. அந்த இளம்பெண் வசீகரமானவர்கள்னு பார்த்ததும், ஆஹா, மூணாவது தளத்திலேயே இவ்வளவு தகுதிகள் இருந்தா மேலே போக போக இன்னும் என்னெல்லாம் இருக்குமோ என்று நினைச்சு மேலே போக முடிவெடுத்தார். நாலாவது தள அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்மார்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துபவர்கள், வசீகரமானவர்கள் மற்றும் வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள் என்று எழுதியிருக்க, இதை விட வேற என்ன வேணும், நல்ல குடும்பம் அமைக்கலாமே, கடவுளே மேலே என்ன இருக்குன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இன்னும் மேலே போனார். ஐந்தாவது தள அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், குழந்தைகள் மீது அன்பு செலுத்துபவர்கள், வசீகரமானவர்கள், வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் மிகவும் ரொமான்டிக்கானவர்கள் என்று எழுதியிருக்க, அவ்வளோதான், அந்த பொண்ணால் தாங்க முடியல. சரி, இங்கேயே யாரையாவது தேர்வு செய்யலாம்னு நினைச்சாலும் இன்னும் ஒரு தளம் இருக்கே, அங்கே என்ன இருக்குன்னு பார்க்காம எப்படி முடிவெடுக்கிறது? சரி, மேலே போய் தான் பார்ப்போமேன்னு மேலே போகிறாங்க. ஆறாவது தள அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் கணவன்கள் யாரும் இல்லை, வெளியே செல்லும் வழி மட்டுமே உள்ளது. இந்த தளத்தை அமைத்ததற்கு காரணமே உங்களை திருப்திப்படுத்தவே முடியாதுங்கிறத நிரூபிக்கத்தான். எங்கள் கடைக்கு வந்தமைக்கு நன்றி என்று எழுதியிருந்தது. இதை படித்ததும் அந்த பெண்ணுக்கு தலையே சுற்றிவிட்டது. பார்த்து கவனமாக கீழே படிகளில் இறங்கவும் அப்படின்னு அந்த படிக்கட்டில் எழுதியிருந்தது. மனம் நிறைவடையாவிட்டால் எவ்வளவு உயர்ந்த நிலையை அடைந்தாலும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்காது. எனவே நாம் இருக்கும் நிலைகள் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்காது. மனம் நிறைவடைந்தால்தான் நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும். மன நிறைவு இதுதான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும் மந்திரம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.